சட்ட மையத்தில் இணைந்துள்ள மற்றும் இணைய உள்ள அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆபாச படங்கள், அதாவது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச படங்கள் பார்ப்பது வந்து கண்டிப்பாக வந்து குற்றம். இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து இருந்தோம்னா, அதுக்கு வந்து எவ்வளோ தண்டனை கிடைக்கும், எந்த மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும், நம்ம வந்து இணையதளங்களில் எதெல்லாம் போட்டு சர்ச் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து இந்த குழந்தைகள் சைல்டு போர்னோகிராஃபியில் வந்து எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு சில விஷயங்களை வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சியில் நேற்று வந்து கிறிஸ்டோபர் அப்படின்ற ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்க ஒரு நபரை வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவர் வந்து விசாரிக்கிறப்ப தான் தெரியுது, அவர் வந்து இந்த குழந்தைகள் சம்பந்தமான ஆபாச படங்களை வந்து ஒரு பதிவேற்றம் செஞ்சிருக்கார் அப்படின்றது தெரிய வருது. அந்த அடிப்படையில் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து எதுக்காக இந்த வீடியோ நம்ம போடுறோம் அப்படின்னா, இதே போல் அவர் வந்து யார் யாருக்கு சென்ட் பண்ணாரு, அதை வந்து யார் இன்னொருத்தவங்களுக்கு சென்ட் பண்ணாங்க, அவர் வந்து எந்த மாதிரியான ஃபேஸ்புக் பேர்லாம் வச்சிருந்தார், அதில் வந்து யார் யாரெல்லாம் ஃபாலோவர்ஸு, அவங்க எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத காவல்துறை வந்து கிட்டத்தட்ட பிடிச்சிட்டதாக சொல்கிறாங்க. அவங்க வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஒரு நபராக கைது பண்ணி விசாரிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விசாரணை வளையத்துக்குள்ளே நிறைய பேர் வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து இது ஏன் ஒரு முக்கியமான டாப்பிக்காக பேசப்படுது அப்படின்னா, இந்தியான்னு கிடையாது, உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைல்டு சம்மந்தமான அபியூஸ் வந்து நிறைய எங்கே பார்த்தாலும் நடந்துட்டு தான் இருக்குது. அது வந்து ஃப்யூச்சரில் குறையணும் அப்படின்னா இன்னைக்கு இந்த ஸ்டெப்பை ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்மளால் வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து இதை குறைக்க முடியும் அப்படின்றது தான் எல்லாரோட நோக்கமும் கூட. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பசங்களுக்கு, ஒரு சின்ன பசங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியாது, அவங்க வந்து எதற்கு ஆளாகிறாங்க அப்படின்றதே தெரியாது. பேரண்ட்ஸால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு குறைஞ்சு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் பசங்க கிட்ட ஸ்பெண்ட் பண்ணி இவங்க வந்து காலையிலேருந்து அவங்க என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். அப்படி தெரிஞ்சாதான் கண்டிப்பாக குழந்தைகளை வந்து இந்த மாதிரி நாட்கள் கிட்ட இருந்து காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி குழந்தைகள் சம்மந்தமான குழந்தைகளை அபியூஸ் பண்ணுறது அல்லது அவங்களை வச்சு இந்த மாதிரியான ஒரு ப்ரான் வீடியோஸ் எடுக்கிறது, இந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5 வருஷம் வரைக்கும் தண்டனை கொடுக்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க போக்சோல. அதே போல் ஐடி ஆக்ட்லேயும் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 67Bலையும் வந்து இது மாதிரி எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம சைல்டு சம்மந்தமாக பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதோட வீடியோ வந்து ஏற்கனவே முன்னாடி வீடியோவில் கொடுத்துருக்காங்க, அதை வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. FBI வந்து என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு நார்மலாக இது நடக்கலை, இதை வந்து ரொம்ப நாளாக அவங்க ட்ரை பண்ணி ட்ராக் பண்ணி யார் யார் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்றத பார்த்து குறி வச்சு தான் பிடிச்சிக்கிறது அந்த லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அது வந்து 100% உண்மைதான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க அல்லது அதை ப்ரொமோட் பண்ணுறது, அதை வச்சு யாராவது சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்றது நம்ம ஊர் சட்டத்தில் வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து இப்போ போலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வைரலாக போயிட்டு இருக்கு என்னென்னா, ப்ரான் வீடியோஸ் வந்து பார்க்கறதே வந்து தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது தப்பு கிடையாது, அது வந்து இல்லீகலும் கிடையாது. இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யாராவது சர்ச் பண்ணாலுமே வந்து குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் IT act 67B என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்தை டவுன்லோட் பண்ணுறது அல்லது வந்து ஷேர் பண்ணுறது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணுறது, ப்ரொமோட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எல்லாமே சட்டப்படி குற்றம். இப்போ யூடியூப்ல வந்து கரண்ட்ல என்ன நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, இது வந்து எந்த மாதிரி வீடியோஸ் வேணாலும் பார்க்கலாம், இது வந்து குழந்தைகளை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய காவல்துறையினர் கூட சொன்னதாக யூடியூப்ல நிறைய வீடியோஸ்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க போய் அதை வந்து அவங்க உங்களுக்கு வச்ச ட்ராப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து sattam வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அதான் IT act 2000 வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நபர் வந்து ப்ரௌஸ் பண்ணாலே தப்புன்னு சொல்லி சட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க கிளியராக. அதனால இந்த மாதிரி சைல்டு சம்மந்தமான இந்த ப்ரானோகிராஃபிக் வீடியோஸ் ஏதாவது வந்து நீங்கள் பார்க்கணும் அல்லது வந்து இப்போ தான் நிறைய பேருக்கு இது தெரியவே வருது, அப்படி பார்க்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக பார்க்காதீங்க. அது வந்து சட்டப்படி குற்றம். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் வந்து வெப்சைட் எல்லாத்தையுமே வந்து பிளாக் பண்ணிட்டு வராங்க. இதை வந்து ஃபியூச்சரில் வந்து யாருக்கும் இந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து மறக்காமல் இதை வந்து 4 பேர்கிட்ட சொல்லுங்கள். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணக்கூடாது. அப்படி சர்ச் பண்ணீங்கன்னா உங்களோட ஐபி அட்ரஸை வச்சு உங்களை வந்து கண்டிப்பாக காவல்துறையினர் பிடிப்பாங்க அப்படின்றத கிளியராக யாராக இருந்தாலும் சொல்லுங்கள். அதே போல் ஐபி அட்ரஸ்ன்றது என்னன்னா இன்டர்நெட் ப்ரோட்டோகால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஐபி அட்ரஸ் வந்து எதற்காக அப்படின்னா, ஒரு ஃபோனுக்கு வந்து ஒரு ஐபி தான் இருக்க முடியும். அது வந்து ஹேக்கர்ஸ் வேணால் 1000 ஐபி வச்சிருக்கலாம். ஆனால் ஒரு நார்மல் பர்சன் ஒரு ஃபோனோ அல்லது வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஒரு டிவைஸுக்கு ஒரே ஒரு ஐபி தான் இருக்க முடியும். அந்த ஐபியை வச்சு நீங்கள் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். அதாவது காவல்துறையினருக்கு வந்து கிளியராக தெரிஞ்சிடும். அதனால இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக ஃபியூச்சரில் யாராக இருந்தாலும் குறைச்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கூகுளில் வந்து நான் பார்த்துட்டு ஹிஸ்ட்ரியை டெலிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலும் கூகுள் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு அதை டெலிட் பண்ணால் கூட காவல்துறையினர் நினச்சாங்கன்னா உங்களை ஈஸியாக பிடிச்சிடலாம். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சைல்டு சம்மந்தமான ஒரு ப்ரானோகிராஃபிக் வீடியோ வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணக்கூடாது நெட்டில். அது சம்மந்தமாக ஒரு லிங்க் வந்தாலோ அல்லது வேறு ஏதாவது வந்தாலும் நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு போகணுமே தவிர அதை ஓப்பன் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது, டவுன்லோட் பண்ணுறது, அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் யாராவது கண்டிப்பாக பண்ணீங்கன்னா 100% வந்து காவல்துறையினர் உங்களை கைது பண்ணுறதுக்கான ஒரு முழு அதிகாரம் வந்து அவங்களுக்கு இருக்குது. அது எப்போ வேணாலும் நடக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேக் கால்ஸ்லாம் வரதா சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்னா, இந்த மாதிரி ஒரு 1000 ரூபாய் அனுப்புங்க, நாங்கள் வந்து உங்கள் பேர் லிஸ்ட்டில் இருக்குது, 2000 அனுப்புங்க, இங்கே வந்து பாருங்க, அங்கே வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிறையா விஷயம் இஷ்யூஸ் போயிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பொய்யான தகவல்கள் அல்லது வந்து ஒரு ப்ராங்கான விஷயம் தான் சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து ரொம்ப ஒரு சீரியஸான இஷ்யூ. யார் பேர் வந்து லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்றதே வந்து கண்டிப்பாக தெரியாது. காவல்துறையினர் வந்து கைது பண்ணுறப்ப தான் தெரியுமே தவிர இவங்க வந்து ஒரு செக்யூர்டான ஒரு லிஸ்ட்டை தான் வச்சு ஒரு ஒரு ஆளாக அரெஸ்ட் பண்ணிகிட்டே வராங்க. நெட்ஒர்க்கை மேலேருந்து கீழே வரைக்கும் பிடிக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட நோக்கம். அதனால் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்கள் காசு கொடுத்தா உங்களை விட்டுருவோம், லிஸ்ட்லேருந்து பேர் எடுத்துரும் அப்படின்லாம் சொன்னாங்கன்னா அது வந்து கண்டிப்பாக ஒரு பொய்யான தகவல். அதை வந்து இக்னோர் பண்ணிவிடுங்க. யாராவது ப்ராங்க் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது வேறு யாராவது வந்து உங்களை ஏமாற்றி காசு பறிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக கூடும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் யாராவது உங்களுக்கு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து பொய்யான விஷயமா தான் இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு ஃபைன் கட்டி முடிக்கிற ஒரு அஃபென்ஸ் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சீரியஸான அஃபென்ஸ். கண்டிப்பாக இதை ஃபைன் கட்டியோ அல்லது எந்த ஒரு வேலை பண்ணியும் வந்து முடிக்கவே முடியாது அப்படின்றத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்ன காரணம் அப்படின்னா, சுற்றி இருக்க நபர்கள் வந்து யாரும் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு வேளை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாரை வேணாலும் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராங்க் கால் பண்ணியோ அல்லது வந்து ஒரு த்ரெட்டன் கால் பண்ணியோ ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு வந்து 100% இருக்குது. மறக்காமல் வந்து இதை தெரிஞ்சுங்க. லிஸ்ட்டில் இருக்க நபர் வந்து யார் என்னன்றதே வந்து இது வரைக்கும் வந்து வெளியால் யாருக்குமே தெரியாது. செக்யூரிட்டி லிஸ்ட்டாக இருக்குது. அதனால் யாரும் வந்து ஒரு காவல்துறையினர் வந்து உங்களை அணுகுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை ஒரு சீக்ரெட்டாக தான் வந்து அணுகுவாங்களே தவிர ஒரு பப்ளிக்காக வரமாட்டாங்க அல்லது ஃபோன் கால்லாம் கூப்பிடவே மாட்டாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு யாரும் வந்து ஏமாறாமல் ஒரு செக்யூர்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சட்ட மையத்தில் இணைந்ததுக்கு நன்றி.